இன்றைய முக்கிய செய்திகள். TVK news. இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் ஆந்திர பிரதேசம் குர்னூல் மாவட்டம் சின்னடைக்கூர் கிராமம் அருகே நடைபெற்ற பேரழிவு சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு நோக்கி சென்ற சொகுசு ஏசி ஸ்லீப்பர் பேருந்து ஒரு மோட்டார் சைக்கிளை கடந்து சென்றபோது அதனை கீழ் சிக்கவிட்டது. அந்த நேரத்தில் ஏற்பட்ட தீப்பற்றி மிக வேகமாக பரவியதால் பேருந்தில் இருந்த பயணிகளில் பலர் தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் வெளியே வர முடியாமல் உயிரிழந்தனர். தொடக்க தகவல்களின்படி சுமார் பத்தொன்பது முதல் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்தில் போலீசார், தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு படைகள் தற்போது தீவிரமாக பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேருந்து உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் மீது பல செயன்கள் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளதா என்பதையும் அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர். ஹைதராபாத் மற்றும் பெங்களூரு பகுதிகளில் இருந்து பயணம் செய்த பல குடும்பங்கள் தற்போது துயரத்தில் ஆழ்ந்துள்ளன. இந்த பேரழிவை தொடர்ந்து வாகன பாதுகாப்பு சட்டங்கள் மற்றும் நெடுஞ்சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கடும் கேள்விகள் எழுந்துள்ளன.